தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு குண்டேந்தல்பட்டி சிவமித்திரன் தேவர் பையூர் கொடிக்காடு பாக்கியராஜ் அவர்கள் பேபி காளை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் தான்
உருவாட்டி நாடு
பெரிய நாயகி அவர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டிகளை வரிசையில் வருவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த ஒன்பது நண்பர்களா, அறிவு மிக்க ஒன்பது வீரர்களா, ஒன்பது கல்லூரி நண்பர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா? அண்ணா ஒன்னா நம்பருக்கு வாங்க. அண்ணா ஒன்னா நம்பர் ஒரு ஆள் வாங்க. அண்ணா ஒரு வாட்டி நாலு வேற ஒன்னா நம்பர் வேலை வெளியே வாங்க. அப்படியே டீம் வெளியே போங்க, ஒரு நிமிஷம் வெளியே போங்க. ஒன்னா நம்பர் மட்டும் வாங்க. ஒன்னா நம்பருக்கு வாங்க. ஒன்னா நம்பர் நம்பர் ஒண்ணு. மத்தால மத்தால விளையாடுங்க. ஆ மத்தால விளையாடுங்க. ஒன்னா நம்பர் போட்டு வாங்க.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை ஆக்க ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த ஒன்பது கல்லூரி நண்பர்களா?
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி
நேரங்கள்
ஐநூத்தி ஒன்று சிறப்பு
இந்த மாட்டுக்கு மேலும் சிறப்பு பரிசாக நாலாயிரம் கோளார் பாண்டி அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசு வருவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக வேலூர் முருகவஞ்சன் ராஜேந்திரன் சேர்வை மாப்பிள்ளை சித்தலூர் சிலம்பு சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு குண்டேந்தல்பட்டி சிவமித்திர தேவன் பையூர் கொடிக்காடு பாக்கியராஜ ஒரு பேபி காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் தான்
உருவாட்டி நாடு
பெரிய நாகிய அவர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த
இந்த கடுமையான போட்டிகளை பரிசு வருவதற்கு
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த மாட்டுக்கு மேலும் சிறப்பு பரிசாக நாலூர் நாடு அரசலூர் நாச்சமை குரூப் சார்பாக ஐந்தடி வீர உலக காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சீட்டியடிகள் கைதட்டிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களை ஊக்க மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை, சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அள்ளி மலர் எடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்தவர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க
வண்டவாசிதான் எங்க ஊரு.
அந்த உடையநாச்சி அம்மன் அருளால் ஆடுதுவாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிற்கிறது வாறு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா
திறன் கொண்ட ஒன்பது வீரர்களா?
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த வார்டுக்கு மேலும் சிறப்பு பரிசாக வளங்காடி ராஜசேகர் யாதவ் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. வண்டவாசி தீர்த்தம் யாதவ் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஆத்தலை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த ஒன்பது கல்லூரி நண்பர்களா?
சிறப்பான காலையா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக நாலூர் நாடு அரசலூர் நாச்சவை குரூப் சார்பாக ஐந்தடி வீர வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டிகளை வெல்வது யார், வெல்ல போவது யார்? இந்த மாட்டுக்கு மேலும் சிறப்பு பரிசாக மலேசியா புகழ் அன்பு சகோதரர் வாழ்த்த நண்பர்கள் போக்கூர் பரமேஷ் காலனி சீடு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐயாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஆதலை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட மல்லுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு குண்டேந்தல்பட்டி சிவமித்திரன் அவரது பேபி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்க வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
மாடுபிடி வீரர்களே, மாட்டின் உரிமையாளர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது. இந்த மாட்டுக்கு மேலும் சிறப்பு பரிசாக நாராயண கோளார் மகன் பாண்டி சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஆத்தலை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த ஒன்பது கல்லூரி நண்பர்களா?
சிறப்பான காலையா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டிகளை வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று ஒரு திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டுக்கு மேலும் சிறப்பு பரிசாக ஜல்லிக்கட்டு புகழ் ஜல்லிக்கட்டு புகழ் சங்கிலி கருப்பு மாட்டின் உரிமையாளர் சார்பாக நல்ல நாடு. ஆனா எப்படி விட்டு விடக்கூடாதுன்னு மாடு வெட்டி விட்டு அரிசுறாங்க. இந்த மாட்டுக்கு மேலும் சிறப்பு பரிசாக ஜல்லிக்கட்டு புகழ் சங்கிலி கருப்பு மாட்டின் உரிமையாளர் நல்ல நாடு ஏபிஎஸ் பாசவரவை அஜித் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆனா எம்டி முட்டை முட்டக்கூடாதுன்னா இண்டிஜ காலுக்குள்ளேயே முட்டை எம்டி முட்டை முட்டக்கூடாது. இந்த தடவை முட்டையெல்லாம் மாடு வெட்டி விட்டு அறிவிச்சுருவாங்களே, கவனமா விளையாடுங்க.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்க மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த ஒன்பது கல்லூரி நண்பர்களா,
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலையா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி வீட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியை வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்வோம்.
இன்றைய வீர அந்த வரலாறு உடைக்க போவது ஒரு காலையா
நாளைய வரலாறு இல்லை ஒன்பது கல்லூரி நண்பர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியை வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் ஓட மஞ்சு விரட்டு என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம்
உருவாட்டி நாடு
பெரிய நாயகன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
இந்த மாட்டுக்கு மேலும் சிறப்பு பரிசாக பழங்காடி நாடு பாச பாச தம்பிகள், பழங்காடியர் பாச தம்பிகள் குடியிருப்பு பாலா காளையார் கோவில் கள்ளன் காஞ்சிப்பட்டி தனு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஆத்தனை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த ஒன்பது கல்லூரி நண்பர்களா,
சிறப்பான காலையா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி வைத்தன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீர அந்த வரலாறு உடைக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு ஒன்பது கல்லூரி நண்பர்களா? தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட மண்ணுக்கு பெயர் போன மயிலான் மயில்ராயன்கோட்டை நாடு குண்டனேந்தல்பட்டி சஸ்மித்ரா தேவன் பையூர் கொடிக்காடு பாக்கியராஜ் அவரது பேபி காளை. அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் தான் சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெற தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற உருவாட்டி நாடு பெரிய நாயகன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டுக்கு மேலும் சிறப்பு பரிசாக செவல் கம்மாய் முருகேசன் சார்பாக நூத்தி ஒன்று சூரிய பாண்டியன் மாட்டி வியாபாரி சுந்தரராஜர் கோலம் சூரஜெய மாட்டின் சூர சூசையப்பட்டினம் மாட்டின் உரிமையாளர் சுந்தரராஜன் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அதனை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்ட வேதி அம்பலம் ஜல்லிக்கட்டு பேரவை சார்பாக நடுமகுடி சுருளி தேவி அம்பலம் சார்பாக யுகேஷ் அம்பலம் அவர்கள் மூலிகாலை சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. இந்த மாட்டுக்கு மேலும் சிறப்பு பரிசாக கிடாய் வந்தவாசி அண்ணா இட்டு சொல்ல உட்கார கூடாது. வந்தவாசி தாடியன் மகன் தனு சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மாடுபிடி வீரர்களை மாட்டி விடுவதை காலை கள்ளம் அமைத்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது. சீட்டி அடிகள் கைதடிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக ஊக வள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த ஒன்பது கல்லூரி நண்பர்களா, அறிவு மிக்க ஒன்பது நண்பர்களா, ஒன்பது கல்லூரி நண்பர்களா.
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா? ஆனா அடுத்து யாரும் இண்டிவிஜுவலா உட்காந்து மாடு வெட்டி விட்டு அரசுலா விழா கொண்டு சொல்ல சொல்லிட்டாங்க. கவனம் ஆளணும். சீட்டு அடிய கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க ஒன்பது.
அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக களம் வைப்பதற்காக.
அண்ணா மாடுகள் கையில் போடுங்க, மாடுகள் கையில் போடுங்க. நடத்தி முடிந்த சூட்டில் குண்டேந்தல் மாடுகள் கையில் போடுங்க, மாடுகள் கையில்.